வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் பனங்காய் பணியாரம் செய்து காட்ட போகிறேன். இந்த பனங்களி வந்து எல்லா தமிழ் கடையிலையும் இருக்கும், ஆனால் வேறு வேறு பேரில் இருக்கும். நான் இன்றைக்கு இந்த பனங்களி தான் வேண்டினான். வாங்க என்னென்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம். இந்த கப் தான் அளவெடுத்திருக்கிறேன். 3 கப் அவிச்ச கோதுமைமா, 1.5 கப் பச்சை கோதுமைமா, ஒரு பாதி தேங்காய் எடுத்து திருவி வச்சிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, 1 கப் சீனி எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவு பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கிறேன். இந்த பையில் அரைவாசி பவுடர் போட போகிறேன். அரைவாசிக்கு எடுத்து எடுத்து வச்சிருக்கிற அவிச்ச மாவை போடுறேன். அதோட பச்சை மாவையும் போடுறேன். தேங்காய்ப்பு போடுறேன். மிக்ஸ் பண்ணுவோம். தேவையான அளவு உப்பு போடுறேன். இதையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற சீனியையும் போடுறேன். உங்களோட இனிப்பு அளவு போட்டுக்கொள்ளுங்க. நான் இனிப்பு காணாண்டா திருப்பவும் சேர்க்க போகிறேன். இதையும் மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்து வச்சிருக்கிற பேக்கிங் சோடாவையும் போடுறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பனங்களியை விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தண்டுங்க. சில வேளை கூடியும் போனால் சுடுறது கஷ்டம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். பனங்களியெல்லாம் விட்டு குழச்சி எடுத்துட்டேன். இந்த பொட்டில் வந்து 750 ml கரெக்டாக இருக்குது. நான் எடுத்த மா அளவுக்கு இந்த பதத்துக்கு இருந்தால் சரி. அப்போ தான் நீங்கள் போடைக்க ஈஸியாக இருக்கும். தண்ணி தன்மையாக இருந்தாலும் போட இயலாது. இப்போ வாங்க இதை பலகாரத்தை சுட்டெடுப்போம். எண்ணெய் நல்லாவே கொதிச்சிட்டுது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவெடுத்து போட போகிறேன்.
இதே போல் எல்லாத்தையும் போடுவோம். எல்லாம் பொரிஞ்சு கொண்டிருக்கு. நல்லா ப்ரௌனாக வரட்டும், இறக்குவோம். அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கொள்ளுங்க. எல்லாமே ப்ரௌன் ஆயிட்டுது. இப்போ இறக்குவோம். இதே போல் எல்லாத்தையும் சுட்டெடுப்போம்.
சுவையான பனங்காய் பணியாரம் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் பனங்காய் பணியாரம் சாப்பிட்றதுக்கு ஸ்ரீலங்கா போக வேண்டியதில்லை. வெளிநாடுகளில் எல்லா தமிழ் கடையிலையும் பனங்களி இருக்குது. அதை நீங்கள் வேண்டியக்குள்ளே பார்த்து வேண்டுங்க. நல்ல களியாக சிலது வந்து ஹைப்பாகவும் இருக்கும். நான் வேண்டினது வந்து நல்ல களி. நீங்களும் வீட்டில் ஒரு டைம் வேண்டி செய்து பாருங்கள். சரியான ஈஸி. இங்கே பாருங்கள், பிச்சு வச்சிருக்கிறேன் உண்டை எவ்வளோ உள்ளுக்கு நல்லா இருக்குண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.